Kavya, என்னம்மா வருது?
மழை.
மழை காற்று வேற அடிக்குதுல்ல? தண்ணி நிறைய கிடக்கா?
சாரி.
ஆ?
ஆ.
எவ்வளோக்கா தண்ணி கிடக்க?
அங்கேக்கு.
வழியே போது கூட வழி இல்லையா?
வாடு.
ஆ?
வாடு. ரெண்டு.
நண்டு வருதா?
ம்.
ம்.
அங்க பாரு.
எங்கம்மா பார்க்கணும்?
இல்ல. மீன்.
காவியா, என்ன மழையை பார்த்துட்டு இருக்கியா? வாசலெல்லாம் தண்ணியா? இங்கே பாருங்க.
கழிச்சிடும்.
பாய்.
அங்க.
மீன் போதா? இங்கே பாரு.
அத பாரு.
ம்.
நெண்டுக்கு.
மீன் இருக்கா?
நெண்டுக்கு.
நண்டு இருக்கா?
ஆ, அங்க பாரு.
ஆ, ஆமாம். எங்கள் ஊரில் மழை வருதாம்மா?
அது மலை.
தண்ணி வெள்ளம் வந்துருச்சா?
என்ன இது?
நீ மழையை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கியா?
அங்க பாரு.
தண்ணி போகுதா? குளிக்க போறீங்களா தண்ணிக்குள்ள? உதப்பேன் அம்மா. அழுவியா? தண்ணியில் குளிக்கணுமா உனக்கு? ஆய் தண்ணி காவியா.
இல்ல. அங்க போய் போய். அங்க போய் போய். அங்க போய்.
மழை வீசு. எங்கே போய் குளிக்க போற?
அங்க குளிப்பேன்.